Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் Matthew 28ஆம் அதிகாரம் முதல் வசனம். ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இப்போ கல்லறையில் வச்சுட்டாங்க. கல்லை கொண்டு அந்த கல்லறையை மூடப்பட்டு அந்த கல்லறைக்கு சீல் வச்சுருக்காங்க. இந்த காவலாளிகள், இந்த வேதபாரகர், இந்த பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் என்ன பண்ணுறாங்க, பிலாத்துன்ட்ட கேட்டுட்டு அவங்ககிட்ட இந்த காவலாளிகளை கொண்டு அந்த கல்லறையை வந்து காவ காத்து கொண்டு இருக்காங்க. இவர் மூன்றாம் நாளாக உயிர் தெழுவேன்னு நிறைய தடவை பிரசங்கத்தில் சொல்லியிருக்காரு. அப்போ இந்த சீசர்கள் களவாக அவரோட சரீரத்தை எடுத்துகிட்டு போயிடக்கூடாது, 3 நாள் பலத்த பாதுகாப்பு போடணும்னு சொல்லி காவல் காத்துட்ருக்காங்க. பாருங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்களே அந்த இடத்துக்கு போகிறதுக்கு தயங்குவாங்க. ஏன்னா பயங்கர பாதுகாப்போட காவலாளிகள் இருப்பாங்க, அந்த சைடு போனால் நம்ம மாட்டிக்குவோம், நம்மளை பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி யாருமே போகல. ஆனால் கல்லறை நோக்கி அந்த ஓய்வு நாள் முடிஞ்ச உடனே அதிகாலையிலேயே, அந்த ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிஞ்சதுமே அதிகாலையிலே யார் ஓடுறாங்கன்னா மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் என்று போடப்பட்டிருக்கிறது. பாருங்கள், அவங்க அந்தளவுக்கு ஆண்டவர் மேலே தாகத்தில், ஏக்கத்தில், அவரோட சரீரம் அங்கே வைக்கப்பட்டிருக்கு, அந்த சரீரத்துக்கு தேவையான காரியங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் ஓடுகிறாங்க. அவங்க எதையுமே பார்க்கல, எதையுமே பார்க்கல. இந்த காவலாளிகள் தங்களை பிடிப்பாங்க, நம்மளை இது நிமித்தமாக உபத்திரவப்படுத்துவாங்க, ஏதாவது கேட்பாங்கன்னு சொல்லி எதையுமே அவங்க யோசிக்கலை. அவங்க ஓடுறாங்க, அதிகாலமே ஓடுறாங்க. இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசுவது என்னவென்றால், எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம், சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருக்கலாம், நம்மளை நம்ம அந்த ஒரு பெரிய ப்ராப்ளத்துக்குள்ளே மாற்ற மாதிரி சுச்சுவேஷனாக கூட அமையலாம். ஆனாலும் நாம் எதையுமே சூழ்நிலைகளை பார்க்கக்கூடாது. சூழ்நிலைகளை பார்த்தால் நாம் விழுந்து போய்விடுவோம். சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருக்கலாம், நமக்கு விரோதமாக இருக்கலாம், சாதகம் இல்லாமலும் இருக்கலாம். அது எதுவுமே பார்க்காமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை கண்முன் நிறுத்தி அவரை பார்த்து கொண்டே ஓட வேண்டும். பாருங்க, இயேசு கிறிஸ்துவோட சரீரம் இப்போ அந்த கல்லறையில் இருக்குது. அவங்களுக்கு அதுதான் முக்கியம், வேறு எதுவுமே பார்க்கல. அவரோட சரீரம் அங்கே வைக்கப்பட்டிருக்கு. அந்த சரீரத்துக்கு தேவையான பணிகளை செய்யணும். அவங்க கந்த வர்க்கங்கள்லாம் கொண்டு போகிறாங்க, அவங்க கந்த வர்க்கத்தெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க அந்த சரீரத்துக்கு தேவையான செய்முறைகளை செய்வதற்காக. அவங்களுக்கு எண்ணம், ஏக்கம், மூச்சு, நினைவுகள் எல்லாமே ஆண்டவர் இயேசுதான். இயேசு, இயேசு, இயேசு. அவர் சரீரம் அங்கே வைக்கப்பட்டிருக்கு. அவங்க தூக்கம் வரல. அந்த ஓய்வு நாள் முடிஞ்சதுமே எப்படா விடியும், அடுத்த நாள் எப்போ விடியும், அதிகாலையில் ஓடணும்னு சொல்லி அவங்க அந்த அளவுக்கு அவங்க பிரயாசப்பட்டு ஓடினாங்க.
பாருங்க, இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசுவதென்றால் நாம் எப்படி இருக்கிறோம்? நம்மளுடைய எண்ணம் எதுவாக இருக்கிறது? நம்மளுடைய நினைவுகள் எதுவாக இருக்கிறது? நம் யார் மேலே நோக்கத்தை வைத்திருக்கிறோம்? யார் மேலே நம்பிக்கை வைத்திருக்கிறோம்? நமக்கு எண்ணம், ஏக்கம் எல்லாம் யாராக இருக்கிறது? நம்மளை நாமே ஆராய்வோமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கண்முன் நிறுத்தி நம்முடைய வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் வரலாம், அநேக போராட்டங்கள் வரலாம், நிந்தைகள், நெருக்கங்கள் வரலாம். ஆண்டவர் நமக்கு காண்பித்து கொடுத்த வழியில், ஆண்டவர் சொன்ன வசனத்தின்படி நாம் வாழ நம்மளை அர்ப்பணிக்கும் போது எந்த தடைகளோ பிரச்சனைகளோ போராட்டங்களோ எதுவுமே நம்மளை அசைக்க முடியாது. ஆமேன், ஹல்லேலூயா. நாம் இந்த சிந்தையோடு நாம் இந்த நாளில் இந்த ஒரு புதிய நாளை காண கிருபை செய்திருக்கிறார். இந்த நாளில் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நாம் இதன்படி வாழ நாம் நம்மளை நாமே ஒப்பு கொடுத்து ஜெபம் செய்வோமா? ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்க கர்த்தாவே. இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒரு புதிய நாளை காண கிருபை செய்திரே, நன்றி அப்பா. எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன் நரகி தந்து நடத்தி வருகிற கிருபைக்காய் உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய சமூகத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். எங்களை பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபையாக இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளை கூட ஆண்டவரே அப்பா, இந்த வேத வசனத்தின் மூலம் ஆவியானவரே இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் அடிமை என்னோடு நீர் பேசிக்கொண்டிருக்கிறீர். அந்த மகதலேனா மரியாளுக்கும் மற்ற மரியாளுக்கும் இருந்த ஏக்கம் அப்பா, அவர்களுடைய எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் இயேசு இயேசு இயேசுன்னு உம்மை பற்றியே இருந்தது ஆண்டவரே. உம்முடைய சரீரம் கல்லறையில் வைக்கப்பட்டிருக்கிறதே, ஓய்வு நாள் எப்போது முடியும், விடிய காலம் எப்போது தொடங்கும் என்று அவர்கள் அதற்காகவே பிரயாசப்பட்டு விடிந்த உடனே ஓடுறாங்களே ரெண்டு பேரும். ஆண்கள் யாருமே அந்த இடத்துக்கு இல்லையே. நமக்கு என்ன சம்பவிக்கும், காவல்காரங்க நம்மளை பிடிப்பாங்களே. அநேக இந்த இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தின் மூலமாக அநேக பெரிய பாதுகாப்புகள் அங்கே போடப்பட்டிருக்கிறதே, நான் போனால் நம்மளை ஏதாவது கேட்பாங்களேன்னு எதுவுமே அந்த இரண்டு பேரும் நினைக்காமல் இருந்தார்களே. அதுபோல் ஆண்டவரே அப்பா எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. அப்போ இந்த பூமியில் எங்களுக்கு என்ன உபத்திரம் வந்தாலும் என்ன நெருக்கம் வந்தாலும் ஆண்டவர் ஏசப்பா நீங்கள் என் முன்னாடி இருக்கீங்கப்பா. என் கண் முன்னே நான் உம்மை முன்னிறுத்தி அப்பா நீர் எனக்கு காட்டின வழி, நீர் எங்களுக்கு தந்த போதனைகள், அதன்படி வாழ, அதன்படி அப்பா எங்களை அர்ப்பணிக்க ஒப்பு கொடுக்குறோம், அர்ப்பணிக்கிறோம். அப்பா அந்த புதிய நாளை காண கிருபை செய்திரே, நன்றி அப்பா. இந்த 2025 வருடத்தின் 2வது மாதத்தின் 25ஆம் தேதியை காண கிருபை செய்திரே, ஸ்தோத்திரம் ஆண்டவர். இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாக ஓடி உழைக்க எங்களை நீர் பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா அந்தகாரத்தின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்துகிறேன். அப்பாலே சாத்தானே. ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிற, அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.